வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம பாவ பதிவுகளும் அதை போக்கும் வழிகளும் அப்படிங்கிற தலைப்புல சிந்திச்சுட்டு இருக்கோம். போன வீடியோல வந்து இந்த பாவம் புண்ணியம் அப்படிங்கிற வார்த்தையோட அசோசியேட்டா இருக்கிற இன்டாக்ட்ரைன்ஸ் என்னென்ன, அதை வேற வேற மதங்கள் எப்படி பார்க்குது, மனிதர்கள் எந்த சந்தர்ப்பங்கள்ல துன் இந்த கேள்வி ஏன் துன்பங்கள் ஏற்படுது, ஏன் எப்படி அதை போக்கிக்கிறது அப்படிங்கிற கேள்விக்குள்ள போறாங்க அப்படிங்கிறத பத்தி சிந்திச்சோம். ஸோ நம்ம மூன்று விதமான கர்மாக்களை பத்தி ஈஸ்டர்ன் ரிலீஜியன்ஸ், கிழக்கு ஆசிய நாடுகள்ல தோன்றின மதங்கள் பேசுது அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். சஞ்சித கர்மா, பிரார்த்த கர்மா, ஆகாமிய கர்மா. சஞ்சித கர்மாங்கிறது நீங்க போன பிறப்புல, இதுக்கு முந்தைய பிறவிகள்ல அக்யூமுலேட் பண்ண கர்மா. பிரார்த்த கர்மாங்கிறது இந்த பிறவியில இதுக்கு முன்னாடி உங்க பர்த்ல இருந்து இப்ப வரைக்கும் அக்யூமுலேட் பண்ண கர்மா. ஆகாமிய கர்மாங்கிறது இப்போ இருக்கிற உங்களோட கரண்ட் சுச்சுவேஷன், நீங்க இனிமேல்ட்டு எப்படி ஆக்ட் பண்ண போறீங்க, அது உங்களோட கர்ம வினைகளா எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறது ஆகாமிய கர்மா அப்படின்ற நம்பிக்கைகள் ஈஸ்டர்ன் ரிலீஜியன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். இப்போ யோகிக் சயின்ஸ் இதை பத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு கரண்ட் சயின்ஸை வச்சு நம்ம என்ன ஆதாரங்களை கொடுக்க முடியும், இல்லை அது ரெண்டும் எப்படி டைப் ஆயிருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஸோ யோகிக் சயின்ஸ் வந்து மூன்று விதமான விஷயங்களால மனிதர்களுக்கு துன்பங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லுது. ஒன்று, இது வந்து இந்த பிராக்கெட்ல கொடுத்துருக்கிற இந்த மூணும் பதஞ்சலியோட வேர்ட்ஸ். ஸோ அவரோட யோக புக்ஸ்ல அவரு சொல்லியிருக்கிற வேர்ட்ஸ். ஒன்று வந்து ஹெரிடிட்ரி, மரபணு பதிவுகள். ரெண்டாவது செல்ஃப் இன்ஃப்ளிக்டட், அதை வந்து நம்ம ஹேபிட்ஸ்னு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறோம். ஸோ செல்ஃப் இன்ஃப்ளிக்ட்னா மன் தனக்கு தானே மனிதன் ஏற்படுத்திக்கக்கூடிய துன்பங்கள், அந்த பழக்க வழக்கங்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள். அடுத்தது இம்பேலன்ஸ் ஆஃப் எலிமெண்ட்ஸ். இந்த மூணு விஷயங்களால தான் ஒரு மனிதனுக்கு இன்ப துன்பங்கள் ஏற்படுது அப்படின்னு யோகிக் ட்ரெடிஷன் சொல்லுது. Hereditary, self inflicted and imbalance of elements. இப்போ முதல்ல மரபணு பதிவுகள், ஹெரிடிட்டி அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். நம்மளோட ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன், நம்ம எல்லாருமே பிறக்கும் போதே அந்த மரபணு பதிவுகளோட பிறந்திருக்கோம். அதுல இருக்கிற கேரக்டர்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. ஆஹ் அது மூலம் அது வந்து நம்மளுடைய மன ஓட்டங்களையும் நம்மளோட உடல் அமைப்பையும் மன அமைப்பையும் ரெண்டுமே ரெண்டையுமே கட்டுப்படுத்தக்கூடியதா இருக்கு. இப்போ நாம பெரும்பாலும் மரபணு பதிவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அது நம்மளோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி இல்ல அவங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஜெனரேஷன் கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படின்னு மட்டுமே நினைச்சுக்கிறோம். ஆனா மரபணு பதிவுகள்ங்கிறது தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸா, ஆயிரம் ஆயிரம் வருஷ காலமா நடந்த பரிணாம வளர்ச்சி வளர்ச்சிதை மாற்றங்களுடைய அந்த டிஎன்ஏ உடைய மாற்றங்களுடைய ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம கிட்ட இருக்கிற மரபணு பதிவுகள்.
இப்போ நம்ம கிட்ட இருக்கிற டிஎன்ஏல இருக்கிற அதே எக்ஸாக்ட் ஜீன்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வச்சுக்கலாம், ஹண்ட்ரட் கிடையாது, ஒரு அமினோ ஆசிட் இல்லை ஒரு நியூக்ளியோடைட் மாறி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அப்படியே ஒரு பாக்டீரியாலையும் இருக்கும். ஸோ ஒரு பாக்டீரியால இருந்த ஒரு டிஎன்ஏ அப்படியே ப்ரிசர்வ் ஆகி எல்லா உயிரினங்களுக்கும் அப்படியே பரப்பப்பட்டு மனிதர்களுக்கும் வந்து சேர்ந்திருக்கு. ஸோ நம்ம மனிதர்களை எடுத்துக்கிட்டோம்னா தொண்ணூத்தி ஏழு சதவீதமான டிஎன்ஏ நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரியானதா இருக்கும். ரொம்ப அந்த குறைவான வித்தியாசத்தை தான் நம்மளுக்குள்ள இவ்வளோ ஒரு வித்தியாசங்கள் வந்து பரிமளிக்குது. ஸோ அந்த பாக்டீரியால, சின்ன அனிமல்ஸ்ல, பிளான்ட்ஸ்ல எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற டிஎன்ஏ உடைய அதே எக்ஸாக்ட் ஜீன்ஸ், அந்த மரபணுன்னு சொல்றோம் இல்லையா, பல மரபணுக்கள் அப்படியே மாறாமல் நம்மளுக்கு வந்து சேர்ந்திருக்கு. ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மரபணு, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக நீங்க போய் ஸ்டடி பண்ணி கூகுள்ல பார்க்கணும், அதுக்காக நான் சொல்லணும்னா நம்ம எச்சில்ல இருக்கக்கூடிய லைசோசைம் அப்படிங்கிற என்சைம் எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய மரபணு ஒரு பாக்டீரியாலையும் இருக்கு, எல்லா அனிமல்ஸ்லயும் இருக்கு. அது அப்படியே அந்த சீக்வன்ஸ் மாறாம மனிதர்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. ஸோ அவ்வளோ தூரம் இந்த பரிணாம வளர்ச்சி வந்து முக்கியமான ஜீன்ஸை
In your business, you're the only one to solve every problem. You close every client. You
அல்லது ஒரு ஃபேவரபிளான ஜீன்ஸை, முக்கியமான ஜீன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஃபேவரபிளான ஜீன்ஸை ப்ரிசர்வ் பண்ணிட்டே வந்திருக்கு. அப்போ அந்த தன்மைகளையும் அது ப்ரிசர்வ் பண்ணியிருக்கு. ஸோ அனிமல் இன்ஸ்டிங்ஸ், விலங்கின தன்மைகளும் விலங்கின பதிவுகளும் நம்மளுக்குள்ளேயும் இருக்கு. நம்மளோட மூளையை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டோம்னா, மூளை அமைப்பை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட லோவர் பிரெயின் சொல்லக்கூடிய பிரெயின் ஸ்டெம், இந்த லோவர் அனிமல்ஸ் எல்லாத்தோடைய மூளையும் அதே மாதிரி தான் அமைப்புலையும் செயல்பாட்டிலையும் அதே போல இருக்கும். ஸோ லோவர் அனிமல்ஸ்னா அந்த பல்லி, ஓனா, அந்த மாதிரி சின்ன சின்ன விலங்குகள்லாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த விலங்குகளோட மூளை எப்படி இருக்கோ அதே போலத்தான் நம்மளோட lower part of the brain, brain ஸ்டெம்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியா இருக்கும். அது எதுக்காக செயல்படுதோ அதே செயல்பாடுகளை தான் நம்மளோட மூளையிலையும் இந்த பார்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. லோவர் பிரெயின் நான் ஏன் சொல்றேன்னா அதோட செயல்பாடு முக்கியத்துவம் இல்லாததுங்கிறதுனால இல்லை, அது நம்ம மூளையினுடைய பின்பக்கத்துல லோவர் ரீஜன்ல இருக்கிறதுனால அதை லோவர் பிரெயின்னு சொல்றேன். ஸோ அந்த மூளையுடைய பகுதி பார்த்தீங்கன்னா நம்மளோட சர்வைவலை இன்வாலண்டரி ரியாக்ஷன்ஸ் மூலமா கண்ட்ரோல் பண்ணுது. ப்ரீதிங், பாடி டெம்பரேச்சர், ஹார்ட் பீட், இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்றது அந்த பகுதி தான். அதே மாதிரி அந்த பகுதி தான் த்ரெட்டை சென்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பகுதியும் கூட. ஒரு சில சமயங்கள்ல நீங்க எல்லாருமே ஃபீல் பண்ணிருக்கலாம், ஒரு இடத்துக்கு போன உடனே ஏதோ ஒரு அன்ஈசினஸ் இருக்கும், ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் இங்க இருக்கு, ஒரு ஆபத்து இருக்குன்னு நம்மளுக்கு தோணும். ஆனா அது என்னன்னு நம்மளால வெர்பலைஸ் பண்ண முடியாது, நம்மளுக்கே புரியாது ஏன் அந்த மாதிரி தோணுது அப்படின்னு. ஏன்னா நம்மளோட வெர்பல் சென்டர் வந்து அதை அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி, நம்மளோட அட்வான்ஸ்டு பிரெயின் அதை அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி பிரெயின் ஸ்டெம், அமைடலா, அந்த லோவர் பார்ட் பிரெயின் வந்து அனலைஸ் பண்ணிடும். ஸோ அது வந்து நம்மளோட ஃப்ரண்ட் பிரெயினோட இன்னும் கனெக்ட் ஆகலை. ஆனால் அது நம்மளோட கட்டோட கனெக்ட் ஆகிறதுனால தான் உங்களுக்கு வயிற்றுல வந்து ஏதோ ஒரு அன்ஈசினஸ் இருக்கும். ஸோ அதை தான் கட் ஃபீலிங்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஃபீலிங் வந்து இருக்கும். அது வந்து ஒரு அனிமல் ஃபீலிங், ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்னு ஒரு அனிமலுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த ஆபத்துக்கு ஒருத்தர் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு? அவரு ஃப்ளைட், ஃப்ளை, ஃபைட் ஆர் ஃப்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓடி போயிட போறாரா, இல்லை நின்று ஃபைட் பண்ண போறாரா, இல்லை என்ன பண்றது ஏது பண்ணான்னு தெரியாம உறைஞ்சிட போறாரா அப்படிங்கிற அந்த பர்சனாலிட்டியை டிசைட் பண்றது இந்த லோவர் பிரெயின் தான். இதோடைய தன்மையை பொறுத்து தான் அவர் அந்த ஆபத்துக்கோ ஒரு அன்ஈசினஸ்க்கோ எப்படி ரியாக்ட் பண்றாரு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த பார்ட் ஆஃப் பிரெயின் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெரிய பிரெயின் செரிபிரம் சொல் செரிபெல்லம் சொல்றோம். அது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய அனிமல்ஸ்க்கெல்லாம் இருக்கும். குரூப் குரூப்பாக வாழ்கிற அனிமல்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஃபேமிலியாக வாழ்கிற, இந்த பேக்காக வாழக்கூடிய அனிமல்ஸ்க்கெலாம் அந்த செரிபெல்லம் இருக்கும். ஸோ அது வந்து நம்மளோட சென்சரி ஆர்கன்ஸ், கண்ணு, மூக்கு, காது, ஸ்கின், அந்த ஐம்புலன்கள்ல இருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கிட்டு ப்ராசஸ் பண்ணி அதை ஒரு எமோஷனாக மாற்றக்கூடிய அந்த emotional part of the brain. So அந்த அனிமல்ஸ் எல்லாரும் ஏன் ஃபேமிலியாக தான் வாழ்வாங்க? ஏன்னா அவங்களுக்கு ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ அதே பார்ட் ஆஃப் பிரெயின் வந்து நம்மளுக்கும் வந்திருக்கு. ஸோ ஒரு எமோஷனல் நீட் இருக்குது நம்மளுக்கு. எப்போவுமே யாராவது ஒருத்தர் நம்மளுக்காக ஒருத்தர் இருக்கணும், ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கணும், ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கணும்ல நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த மனம், ஒரு அல்ட்ரூயிஸ்டிக் பர்சனாலிட்டி, நம்ம இனத்துக்காக உயிரை கொடுக்குற அந்த குணம் அதெல்லாம் அனிமல்ஸ்க்கும் இருக்கு. அந்த அதே அனிமல் இன்ஸ்டிங்ஸ் வந்து நம்மளுக்கும் வந்திருக்கு. அடுத்தது வந்து the larger part of the largest part of the brain is cerebrum, which is the front side of your brain. So அது வந்து நம்மளோட இன்டெலிஜென்ஸ் அண்ட் நம்ம அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், நம்மளோட க்ரியேட்டிவிட்டி, ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்றோமா இல்லை ரெஸ்பாண்ட் பண்றோமா அப்படிங்கிற நம்மளோட தன்மை, இது எல்லாத்தையும் இந்த பகுதி மூளை தான் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மூளையை கண்ட்ரோல் பண்றது நமக்குள்ள இருக்கக்கூடிய மரபணு பதிவுகள் தான். ஸோ இந்த மரபணு பதிவுகள் எப்படி இருக்கு, இந்த மூளையோட அமைப்பும் செயல்பாடுகளும் எப்படி இருக்கு அப்படிங்கிறது மூலம் வச்சுதான் ஒரு மனுஷன் வந்து ஒரு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை பிரச்சனையா பார்த்து துன்பமா படுறானா, இல்ல அதை சாதாரணமா விட்னஸ் பண்ற ஒரு மகானா இருக்கானா, இல்ல அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ற அளவுக்கு ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ஸோட இருக்கானா, அதை கடந்து போகக்கூடியவனா இருக்கானா அப்படிங்கிறதெல்லாம் இந்த மூளையினுடைய அமைப்பையும் செயல்பாடுகளையும் வச்சுதான் நிர்ணயிக்கப்படுது. இதுக்கு நம்ம கேஸ் ஸ்டடி ஒண்ணு ஒண்ணு பண்ணலாம், அது நம்ம அடுத்த வீடியோஸ்ல பண்றேன். இப்போதைக்கு நம்ம இது வரைக்கும் பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தோம்னா ஹேபிட்ஸ் ஆர் செல்ஃப் இன்ஃப்ளிக்டட். அடுத்தது சொல்லும்போது அதனால நம்மளுக்கு துன்பங்கள் ஏற்படுது. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி human beings are slaves for habits. நம்மளோட மூளையே ஹேபிட்ஸ்க்கு ஒரு அடிமை. நம்மளோட மனம், ஹேபிட்ஸ்ன்னு சொல்லும் போது நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் மட்டும் இல்லை, நம்மளோட மென்டல் பர்செப்ஷன், ஒரு விஷயத்த நம்ம மனதளவுல எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறதும் அப்படியே ஹேபிட் ஆயிடும். ஸோ நம்மளோட உடல், மனம், மூளை இந்த மூணும் ஒண்ணு ஒண்ணு காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு ஒருங்கிணைந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இது ஒண்ணு ஒண்ணு காம்ப்ளிமெண்ட் பண்ணும், ஒண்ணு ஒண்ணு ஆம்பிளிஃபை பண்ணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. எனக்கு ஒரு ஜெனட்டிக் ப்ரீடிஸ்போசிஷன் இருக்கு ஆல்கஹாலிக்கா ஆகிறதுக்கு அப்படின்னு சொன்னா, என்னோட அப்பா இல்லை என்னோட அம்மா யாராவது ஒருத்தர் ஆல்கஹாலிக்கா இருந்திருக்காங்க முன்னாடி அப்படின்னு சொன்னா, ஆல்கஹாலை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணா நான் சீக்கிரமா ஆல்கஹாலிக் ஆயிடுவேன். என்னோட ஜெனட்டிக் ப்ரீடிஸ்போசிஷனுக்கு ஏற்ற மாதிரி உடனே நான் ஆல்கஹாலிக்கா மாறிடுவேன் மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த ஹேபிட் வந்து நம்மளோட ஜீன்ஸை ஜீன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அலைன் ஆகும். ஜீன்ஸ் வந்து ஹேபிட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப் அப்படின்னு சொல்லுவாங்க சயின்ஸில். அந்த லூப்பில் போயிட்டு ஒன்று ஒன்று காம்ப்ளிமெண்ட் பண்ணி ஜாஸ்தி பண்ணிகிட்டே போகும். ஸோ இப்போ அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா, ஒருத்தருக்கு வந்து கோவப்படுறதுக்கான, படப்படப்பாக இருக்கிறதுக்கான, ஆன்சைட்டிக்கான ஒரு ஜெனட்டிக் ப்ரீடிஸ்போசிஷன் இருக்குன்னு சொன்னால், அவங்க பிறக்கும் பொழுதே ஒரு
You don't need a second job. You just need to learn how to talk to A I. It's twenty twenty-five. A I can build a pro
காமான ஒரு ஹவுஸ் ஹோல்டில் பிறந்து வளர்றாங்க. சின்ன வயசுலேயே யோகா, மெடிடேஷன், செல்ஃப் அனாலிசிஸ்க்கெல்லாம் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுறாங்கன்னு சொன்னால், அந்த ஜெனட்டிக் ப்ரீடிஸ்போசிஷன் உங்கள் ஹேபிட்ஸ்னால குறைஞ்சிட்டே போகும். நீங்கள் பெட்டர் காம் பர்சன் ஆகிட்டே வரதை பார்க்கலாம். ஸோ ஒரு ஜெனட்டிக் மரபணு பதிவு இருக்குது. அந்த மரபணு பதிவு நம்மளோட வாழ்க்கை முறையினாலையும் நம்மளுடைய அப்ரோச் டு லைஃப், நம்ம எப்படி விஷயங்களை அணுகிறோம் அப்படிங்கிற நம்மளுடைய மென்டல் பர்செப்ஷனாலையும் ஜாஸ்தியாகும் இல்லை கம்மியாகும்.
இன்னும் சொல்ல போனா இப்போ நம்ம கிட்ட ஆதாரங்கள் இருக்கு. ஒருத்தரோட ஹேபிட்ஸ்க்கு தகுந்த மாதிரி அந்த ஜீன் எக்ஸ்பிரஷனை, அந்த மரபணு எப்படி எக்ஸ்பிரஸ் ஆகுது அப்படிங்கிற அந்த தன்மையே மாறுறத நம்ம ரொம்ப அதிகமான அளவு ஆதாரங்களோட நான் பார்த்துருக்கேன். ஸோ பேசிக்லி நான் ஒரு பயாலஜிஸ்ட், அதனால அதெல்லாம் நம்ம ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்து இன்னொரு நாள் சொல்லலாம். இப்போ வந்து இந்த அளவு வச்சுப்போம். ஸோ உங்கள் ஹேபிட்ஸ் வந்து உங்களோட ஏற்கனவே இருக்கக்கூடிய மரபணு பதிவுகளை மாற்றக்கூடிய வல்லமை உடையது. அதை நீங்கள் ஏற்கனவே இருக்கிற பதிவுகளை அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம், இல்லை குறைச்சிக்கிட்டே வரலாம், ரெண்டுமே நீங்கள் பண்ணலாம். ஸோ துன்பங்களை ஜாஸ்தி பண்ணிக்கிட்டும் போகலாம், குறைச்சிட்டும் வரலாம். அடுத்தது இம்பேலன்ஸ் ஆஃப் எலமெண்ட்ஸ். எலமெண்ட்ஸ்ன்னு சொல்லும்பொழுது ஆட்டம்ஸ், மாலிக்யூல்ஸ் எல்லாத்தையும் தான் இன்க்ளூட் பண்ணி சொல்றாரு பதஞ்சலி. ஸோ நம்ம உடம்பே வந்து ஆமல்கமேஷன் ஆஃப் ஆட்டம்ஸ். ஒரு இந்த உடம்பு, இந்த மைக், இந்த ஃபோனு, அந்த மரம், இந்த அணில் எல்லாமே அணுக்களினுடைய கூட்டமைப்பு தான். நான் இது உயிர் உள்ளது, அது உயிரற்றது, நான் இந்தியன், அவன் பிளாக்கு, இவன் சைனீஸ்னு பிரிச்சா கூட எல்லாமே அணுக்களினுடைய கூட்டமைப்பு மட்டும்தான். அப்போ அந்த அணுக்களினுடைய தன்மையும் அது கரண்டா எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுங்கிறதும் நம்மளுடைய தன்மையை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு நமக்கு இன்னும் அறிவியல் ஆதாரங்கள் கிடைக்கல. அந்த அளவுக்கு அணுக்கள் வரைக்கும் போய் அது எப்படி ஒரு மனுஷனுடைய ஆஹ் தன்மையை பாதிக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மகிட்ட இன்னும் எவிடன்ஸ் இல்லைன்னா கூட அந்த மாலிக்யூல்ஸ் எப்படி பாதிக்குது, முக்கியமா ஹார்மோன்ஸ், நம்மளோட நாளமில்லா சுரப்பிகள்ல இருந்து வரக்கூடிய அந்த ப்ராடக்ட், நம்மளோட நரம்பு மண்டலத்துல இருந்து சுரக்கக்கூடிய ப்ராடக்ட், நம்மளுடைய மூளையில இருக்கக்கூடிய அந்த விஷயம், இதெல்லாம் எப்படி மனுஷனை பாதிக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஸோ நான் முன்னையே சொன்ன மாதிரி ஒன்று ஒன்று காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருக்கோம். ஒரு ஹேபிட் வந்து இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து உங்களை ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல உங்களை கோவப்படுத்திடுறாரு, உங்களுக்கு அவர் பண்ணது பிடிக்கல, உங்களுக்கு கோவம் வருது. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நீங்க அவரை பார்க்கும்பொழுதே அந்த கோவம் வரும். ஏன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அவரை பார்க்கும்போது உங்களுக்கு கோவம் வரும்பொழுது கோவத்துக்கான ஹார்மோன் டெஸ்டோஸ்டரான், கார்டிசால்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாம் உங்க உடம்புல இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ அது வந்து உங்களோட கோவத்தை இன்னும் ஜாஸ்தி பண்ணும். அந்த இன்னும் ஜாஸ்தியான கோவம் இன்னும் நிறைய ஹார்மோன்ஸை சுரக்க வைக்கும். ஸோ இன்னும் ஜாஸ்தியான ஹார்மோன் இன்னும் கோவத்தை உண்டாக்கும். இது ஒண்ணு ஒண்ணு காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே போயிட்டே இருக்கும். இதுக்கு இன்னொரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா, ஆஹ் குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு இந்த டைலேஷனுக்காக ஒரு ஹார்மோன் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஹார்மோன் ஜாஸ்தி போட்ட உடனே டைலேஷன் வரும். டைலேஷன் வந்த உடனே இன்னும் ஹார்மோன் வரும், இன்னும் ஹார்மோன் வந்த உடனே இன்னும் டைலேஷன் ஆகும். எது வரைக்கும் அது போயிட்டே இருக்கும்னா அந்த அவுட் பஸ்ட் ஆகி குழந்தை வெளியில வர வரைக்கும் போயிட்டே இருக்கும். பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப்னு சொல்லுவாங்க. ஸோ நெகட்டிவ் ஃபீட்பேக்னா போதும் எனக்கு இதுவே அப்படின்னு திருப்தியா, இப்போ நம்ம சாப்பிட்டோம் எனக்கு போதும் இதுக்கு மேலே வேணாம்னு சொல்றது. பாசிட்டிவ் ஃபீட்பேக்னா வர வர இன்னும் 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 அந்த ஆப்போசிட் சைட்லேருந்து கேட்டுட்டே இருக்கிறது அப்படி வச்சுக்கலாம். ஸோ அந்த பாசிட்டிவ் ஃபீட்பேக் லூப் தான் நம்மளோட ஹேபிட்ஸ்க்கு ஹார்மோன்ஸ்க்கும் இருக்கிற கனெக்ஷன். ஸோ ஒன்று ஒன்று ஆம்ப்ளிஃபை பண்ணிக்கிட்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மூணும் சேர்ந்து தான் ஒரு மனிதன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான், செயலாற்றுறான், எவ்வளவு தூரம் துன்பப்படுறான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. அவனோட பர்சனாலிட்டியவே கண்ட்ரோல் பண்ணுது. அவன் ஒரு நல்லவனா கெட்டவனா, நம்ம சொசைட்டி ஸ்டாண்டர்டில் அவன் நாட்டுக்காக உயிரையை கொடுக்குறவனா, இல்லை வந்து சைல்டு அப்யூசரா, இல்லை ஒரு மகானா மகரிஷியா, பெரிய அமைதியானவனா, பெரிய வள்ளலா, எல்லாத்தையும் இந்த மூணு அவனுடைய மூளை அமைப்பு, செயல்பாடுகள், ஹெரிடிட்ரி, செல்ஃப், அவனோட ஹேபிட், அதுக்கப்புறம் கரண்ட் பேலன்ஸ் எலிமெண்ட்ஸ் எப்படி இருக்கு, இந்த என்ன மாதிரியான ஹார்மோன்ஸ் அவன் உடம்புல சுரக்குது அப்படிங்கறதெல்லாம் வச்சுதான் அவனுடைய செயல்பாடுகள் இருக்கு, நிர்ணயிக்கப்படுது.
If you're an executive who wants to communicate your ideas as powerful leaders and not as shy, timid individuals, you must join our
இப்போ ஏன் ஒரு மனுஷன் தனக்கும் மற்றவங்களுக்கும் துன்பத்தை விளைவிச்சுக்கிறான் அப்படின்னு நம்ம பார்த்தா, ஏதாவது நெகட்டிவ் டெம்பரமெண்ட்ஸ் நம்மளுக்கு இருக்கும்போதெல்லாம் துன்பம் தான். எந்த இன்அடிக்வசி இருந்தாலும் நம்மளும் துன்பத்துல இருப்போம். நம்மளே துன்பத்துல இருக்கும் போது நம்ம மற்றவங்க மேலேயும் கோவமா இருப்போம், அதை மற்றவங்களுக்கு கொண்டு போய் இன்ஃப்ளிக்ட் பண்ணிடுவோம்னு நம்ம நினைப்போம். வேதாத்ரி மகரிஷி வந்து இதை ஆறு நெகட்டிவ் டெம்பரமெண்ட்ஸ் பத்தி பேசுறாரு. கோபம், பேராசை, இம்மாரல் செக்ஷுவல் டிசையர்ஸ், முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை, கடும் பற்று. இந்த ஆறு குணங்களாலையும் மனுஷன் துன்பப்படுறான். இந்த ஆறு குணங்களையும் குணங்களாலையும் வரக்கூடிய துன்பத்தை சரி செஞ்சுக்கிறதுக்காக அவன் செய்யற செயல்கள் மற்றவர்களுக்கும் துன்பத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த ஆறு குணங்களும் எதனால ஏற்படுதுன்னு பார்த்தா, ஒரு ஃபியர் அண்ட் இன்அடிக்வசி ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிறதுனால தான் ஏற்படுது. அண்ட் the imprints. So ஏற்கனவே அவனுடைய மரபணு தன்மை என்ன, அவன் பழகி வந்த பழக்கம் என்ன, அவனோட கல் கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படிங்கிறத பொறுத்து அவனுக்கு ஃபியரும் இன்அடிக்வசியும் இருக்கும். ஓகே, ஃபியர்னு நான் சொல்லும்போது நீங்க கேட்கலாம், அவன் பார்க்கறதுக்கு ரொம்ப வீரமானவனா இருக்கான், நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கான், பெரிய புகழ் இருக்கு, அவனுக்கு என்ன பயம் இருக்க போகுதுன்னு. அப்படி நம்ம அதை அப்ரோச் பண்ணக்கூடாது.
ஏன்னா அவனுக்கும் ஐயோ இருக்கிறதெல்லாம் இழந்துருவோமோன்ற பயம் இருக்கும், இல்ல இதுக்கு மேல இன்னும் என்னோட அடுத்த கனவை அடைய முடியாதோ அப்படிங்கிற பயம் இருக்கும், எனக்கு வேணும்ன்றதை நான் அடைய முடியாதோ, என்னை விட இவன் பெரியவாள் ஆயிடுவானோ அப்படின்ற பயம் இருக்கும். ஸோ ஃபியருங்கிறது வெளி உலகத்தை விஷயங்களை வச்சு வர தன்மை இல்லை, அது வந்து ஒரு உள் மனத்தன்மை. அந்த ஆறு குணங்களாலையும் நம்ம வந்து துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த ஆறு குணங்களும் இந்த fear and feeling of inadequacy, ஏதோ ஒரு திருப்தியற்ற மனநிலை, அதனாலதான் இந்த குணங்கள் ஏற்படுது. ஸோ அந்த குணங்கள்னால நம்ம துன்பத்துல இருக்கோம். நான் வந்து கோவமா இருக்கும்போது கோமாவும் ஹாப்பியாவும் நான் ஒரே நேரத்துல இருக்கவே முடியாது. நான் கோவமா இருந்தா நான் துன்பத்துல தான் இருக்கேன். நான் வந்து எனக்கு பேராசை இன்னும் போய் அடையணும் அப்படின்ற, எதையாவது சம்பாதிக்கணும், இதை பண்ணும் அதை பண்ணும், அவனை விட பெருசாகணும்ன்ற ஆசை இருக்குன்னு சொன்னா இப்போ நான் ஹாப்பியா இல்லை, இப்போ நான் எக்ஸைட்டடா வேணா இருக்கலாம் எதையாவது ஒண்ணுத்த பார்த்து, ஆனா அந்த திருப்திகரமான அமைதியான மனநிலையில நான் இல்லை. அந்த இன்அடிக்குவசி எனக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இந்த ஃபியர், இன்அடிக்குவசி, இந்த ஆறு குணங்கள் இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தா நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி அந்த மூன்று விஷயம், ஒருத்தனுடைய மரபணு பதிவுகள், அவனுடைய பழக்க வழக்கம், அவனுடைய மென்டல் பர்செப்ஷன்ஸ், அதுக்கப்புறம் அவனோட உடம்பினுடைய கரண்ட் ரசாயன தன்மை, elements, balance of elements or imbalance of எலிமெண்ட்ஸ்னால தான் ஒரு மனிதன் தானும் துன்பத்துல இருக்கான், பிறருக்கும் துன்பத்தை ஏற்படுத்துறான். அப்போ இது எல்லாமே ப்ரீ டிட்டர்மைண்ட் செட் பாயிண்ட்ஸ்னால தான் அவன் பண்றான் இல்லையா? ஒருத்தர் வந்து ஒரு நல்லவனா சாதாரணமா இருக்கக்கூடிய, இப்ப நான் எனக்கு ஒரு பிரெயின் டியூமரும் என்னோட ஹார்மோன்ஸ்ல சேஞ்சஸும் வரும் பொழுது ஒரு சைல்டு மொலஸ்டரா மாற முடியும். இதுக்கு நம்ம கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருக்கு. சாதாரண பர்சனாலிட்டி, ஒருத்தரோட பர்சனாலிட்டியவே இந்த மூளையில ஏற்படுத்த ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அவனோட உடல்ல ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றங்களும் ஒரு சாதாரண மனிதனை, நார்மலான மனிதனை ஒரு சைல்டு மொலஸ்டரா, அப்யூசரா, இன்னொருத்தரை வந்து வெர்பல் அப்யூஸ் பண்றவனா, பிசிக்கல் அப்யூஸ் பண்றவனா மாத்தக்கூடிய தன்மையுடையதா இருக்கு. அப்போ இந்த மூணு செட் பாயிண்ட்ஸும் தான் சேர்ந்து இதெல்லாம் டிட்டர்மைன் பண்ணுதுடா யார் பாவி யார் புண்ணியவான். அவனோட ப்ரீ டிட்டர்மைன்ட் செட் பாயிண்ட்ஸ்க்கு ஏத்த மாதிரி அவன் காரியங்களை செய்யறான். அப்ப பாவின்னு யாருமே இல்லை.
ஸோ பகவத்கீதையில கிருஷ்ணன் இதையே சொல்றாரு, பாவி புண்ணியவான் அப்படின்னு யாருமே இல்லை. துரியோதனனும் நான் தான், அர்ஜுனனும் நான் தான், எல்லாமே எனக்கு தான், நீ அதை எடுத்துக்கிட்டு கவலைப்படாத அப்படின்னு. மகரிஷியும் அதையே சொல்வாரு, குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகிலே அப்படின்னு. இந்த மூணு determined pre determined set points தான் நம்மளோட செயல்களுக்கு காரணமா இருக்கும் பொழுது நம்ம இன்னொருத்தரை போய் பாவி நீ பாவம் பண்ணிட்டேன்னு சொல்றது எப்படி சரியா இருக்க முடியும் இல்லையா? அப்போ நம்மளுக்கு அடுத்த கேள்வி வருது, இப்ப இது எல்லாமே ப்ரீ டிட்டர்மைண்ட் செட் பாயிண்ட்ஸ் தான் சொன்னா நம்ம எதுக்காக இதை பத்தி பேசணும் அப்படின்னு இல்லையா? ஸோ அடுத்த அந்த கேள்விக்கு தான் நம்ம அடுத்த பதிவுல விடை காண போறோம். ஸோ அந்த அடுத்த பதிவினுடைய வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனை, ஐ மீன் லிங்க்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை, உங்களோட தாட்ஸை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.